அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருச்சியிலேருந்து திண்டுக்கலுக்கு போகிறப்போ நடந்தது. நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப ரொம்ப எனக்கு மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். என்னென்னா, அன்னைக்கு வந்து நான் ஹாஸ்டலை விக்கெட் பண்ணிட்டு போகிறேன். ஒரு சூட்கேஸு எடுத்துகிட்டு போயிட்டு, ரெண்டு சூட்கேஸ் அதை எடுத்துகிட்டு போயிட்டு சீட்டுக்குள்ளே உட்கார முடியாது இல்லையா, வைக்க இடம் பத்தாது. அதனால் டிரைவர் சீட்டுக்கு இடது பக்கம் ரெண்டு சீட் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல சூட்கேஸை வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் போனேன். என்ன மாதிரி ஒருத்தவங்க, அவங்களும் ரெண்டு பெரிய பெரிய சூட்கேஸ், என்னை விட பெரிய பெரிய சூட்கேஸ் கொண்டு வந்துட்டு கொண்டு வந்துட்டு அங்கே உட்காடுறாங்க. அவங்க கிராமத்துக்காரங்க, பார்த்தாலே தெரியுது இல்லையா? கிராமத்துக்காரங்களை பார்த்தா தெரியாதா? பாம்பின் கால் பாம்பு அறியும். அப்போ வந்து உட்காந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்டையும் பேசுவேன். அதுவும் பெண்ணாக இருந்தால் இப்போ நிறையவே பேசுவேன்னு வச்சுக்கோங்க. அதாவது நிறைய யாராவது பேசுனாங்கன்னா நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் பேசவே இல்லைன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பேசணும். அப்போது எப்போதுமே இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து நான் வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணதே கிடையாது. பாதி தூரம் நான் முழிச்சிக்கிட்டு இருப்பேன், பாதி தூரம் தூங்கு தூங்குவேன். அதுதான் வழக்கமாக இருக்கிறது. மணப்பாறையை தாண்டுனா தூங்கிடுவேன். அன்றைக்கி என்னாச்சு, அந்த அம்மா வந்து உட்காந்துருக்காங்க, பேச ஆரம்பித்தாங்க. அவங்க என்னோட நிறையா பேசுவாங்க போல இருக்குது. பேச ஆரம்பித்தாங்களா, அவங்க என்கிட்ட கேட்டாங்க, ஏம்மா நீ சீரியல்லாம் பார்ப்பியா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை நான் பார்க்க மாட்டேன், நான் ஹாஸ்டலில் இருக்கேன், அதனால் எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்போது அவங்க சீரியல் பற்றி பேச ஆரம்பித்தாங்க. நான் எனக்கு தான் தெரிலன்னு சொல்லிட்டேன்ல, ஆனாலும் அவங்க விடவே மாட்டேன்றாங்க. அதான் அந்த சீரியலில் அந்த கதை, இந்த சீரியல் இந்த கதை. அம்மா நீ கேளுமா, அப்போ என்னாச்சு தெரியுமா, அவள் அப்படி பண்ணுறா, இவ இப்படி பண்ணுறா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் உடனே ம் ஓகே, ம் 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 சரிங்க சரிங்க, அப்படியா, ஆ, இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வேறு வழி இல்லை, சீட்டை மாற்றிட்டு ஓட முடியுமா சொல்லுங்கள், சூட்கேஸ் இருக்குது. நானும் சரி இப்போ தான் முடியும் அப்போ தான் முடியும்னு பேச்சை முடிச்சிருவாங்கன்னு பார்க்குறேன், முடிக்கவே இல்லை. இடையில இடையில இந்த மானே தேனே பொன்மானேன்னு போட்டுக்கோங்கிற மாதிரி நான் இடையில கேட்குறேன், தோட்டத்தில் என்ன விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா பதில் சொல்கிறாங்க, அவரைக்காய் போட்டிருந்தோம்மா. அவரைக்காய் விலை எப்படி விற்றுச்சு? ஏன்னா விவசாய பொருட்கள்லாம் வந்து வருஷத்துக்கு வருஷம் விலை மாறிக்கிட்டே இருக்கும், விற்கும். சில சமயத்தில் ரொம்ப மோசமாக விற்கும். கே அதையும் சொல்கிறாங்க, நல்லா விலைக்கு விற்றுச்சு. எவ்வளோ விலைன்னு நான் கேட்கல, அவங்க சொல்ல மாட்டாங்க தெரியுமா? அப்போ வந்து அப்புறம் அவங்க மறுபடியும் அந்த சீரியல் பற்றி ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கார சாரமாக எப்படி இந்த இந்த சினிமாவில் கதை சொல்லுவாங்கல்ல, இந்த சினிமா டைரக்டர்ஸ், அது போல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இடையில நான் திரும்பவும், அவங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு. ஆ கல்யாணம் ஆயிடுச்சுமா, ஒரு பேரப்பிள்ளை இருக்குது. அப்படியா சரி. அவ மறுபடியும் அந்த கதையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே திருச்சியிலேருந்து திண்டுக்கல் வர வர ரெண்டே கால் மணி நேரம்.
ஏறக்குறைய அவங்க ரெண்டு மணி நேரம் எனக்கு கதை சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒண்ணும் புரியல. அந்த மச்சினன்றாங்க, அ கொழுந்தியா அப்படியா இப்படியா எதுவும் எனக்கு புரியல. நான் அப்படியே அப்படியே எப்படி ரொம்ப சீரியஸா நான் கவனிக்கிற மாரி. இருந்தாலும் வயசுல பெரியவங்க, எங்க அம்மா வயசு இருக்கும். இங்க பாருங்க. ம். ஆமாமா. நீங்க சொல்றது கரெக்ட்டு தான். ம். இப்படியே தலையாட்டிக்கிட்டே இருக்கேன். இடையில இடையில நானு. அப்புறம் உங்க தோட்டத்தில என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்கீங்க? அப்புறம் நீங்க அப்படியே அப்படியே இடையில இடையில பேசிக்கிட்டே இருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க, நான் நீங்க எப்ப டிவி பார்ப்பீங்க அப்படின்னு கேட்குறேன். நாங்க தோட்டத்தில இருக்கோம்மா, பக்கத்தில வீடெல்லாம் எதுவும் இல்ல. அதனால தோட்டத்தில வேலை செஞ்சுட்டு தோட்டத்தில வீடு இருக்கு. வேலை முடிஞ்சு வந்தவொடனே நான் சீரியல் பார்ப்பேன். சமைச்சுக்கிட்டே சீரியல் பார்ப்பேன். சரி. சரி பரவால்ல, நாள் முழுக்க வேலை செய்றாங்க பாருங்க அப்படின்னு நினச்சுக்கிட்டேன் நான். அப்புறம் திரும்பவும், ஏன்னா பக்கத்தில எந்த வீடுமே கிடையாது. அந்த தோட்டத்தில வீடு இருந்துச்சுன்னா, பக்கத்தில யாருமே கிடையாது. அவங்க வந்து ஆ பேசுறதுக்கு யாரும் இல்லன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னு ஒவ்வொரு சீரியல்லையும் குரூப் கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. பெரியம்மா, சின்னம்மா அப்படியா இப்படியா அதாவது நம்மளுக்கு ஒரு காலத்தில விசு படங்கள்ல இருந்த சொந்தக்காரங்கள விட அதிகமா டபுள் மடங்கா இந்த சீரியல் ஆளுகள் இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு நின்னுகிட்டே பேசுவாங்க பார்த்தீங்களா? உட்கார்றதுக்கே நின்னுகிட்டே பேசுவாங்க. எல்லா சீ சீரியலும் பாருங்க, அந்த ஃப்ரேமுக்குள்ள வர்றதுக்காக நின்னுகிட்டே தான் பேசுவாங்க. அப்படியே கதை பார்த்து பார்த்து இவங்க ம அவங்க அதில வந்து ஊறி போயிட்டாங்க போல இருக்கு. எனக்கு கதை ஒண்ணும் புரியல. அது பாக்கியலட்சுமின்றாங்க, சன் டிவி, அந்த டிவி, எல்லா சேனலும் பார்ப்பாங்க போல இருக்கு. சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கே டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வழக்கமா ஒரு மணி நேரம் முழிச்சிக்கிட்டு இருப்பேன். ஒரு மணி நேரம் தூங்கிருவேன். அந்த தூங்கிட்டு இருக்கிறப்ப பார்த்து கேட்டிங்கன்னா, அந்த திண்டுக்கல்லோட எல்லை வர்றப்போ கடமுட கடமுடன்னு சவுண்டா இருக்கும். அது என்னன்னா அந்த கடைகள்ல ஸ் வேலை செய்றது, இல்ல அந்த அந்த ஊரோட எல்லையில வந்தோனே சத்தம் அதிகமா கேட்கும். அந்த சத்தத்த கேட்டு நான் முழிச்சுக்குவேன். ஒரு மணி நேரம் தூங்குவேன். இந்த அம்மா தொடர்ந்து பேசினத கேட்டா, எனக்கு எப்படா அதான் ம ம அப்படியே அட மழை பெஞ்ச மாரி இருக்கு. என் நிலைமைய பாருங்க. என் நிலைமைய விடுங்க. அ பக்கத்துல ஒரு டிரைவர் இருப்பாரு. அவர் எப்படிதான் அந்த கதை கண்டிப்பா அதில ஒரு பிட்டு கூட அவரு காதுல விழுந்திருக்காது. ஏன்னா, அவரு யோகா பண்ற மாரி அப்படியே நேரா ரோட்ட பார்த்து வண்டி இப்படி ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு. நான் அவரையும் பார்த்துக்கிறேன். இவரும் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் கவனிப்பாரோ அப்படின்னு நான் நினச்சுக்கிட்டேன். என்ன கொடுமை! நான் பின்னாடி சீட்ல இருக்கிறவங்களெல்லாம் பார்க்குறேன். அவங்க அத பத்தியெல்லாம் யோசிக்கவே இல்லையே. விடாம பேசுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா, நானும் அவங்களும் ஒரு குடும்பத்தாளுங்க மாதிரி நெனச்சுக்குவாங்க போல இருக்கு. பின்னாடி பக்கத்துல இருக்கிறவங்கலாம். பேசிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரே குடும்பத்தாளுங்கன்னா இவ்வளோ தூரம் பேசிட்டே இருப்பாங்க. நானும் அவங்களும் வேற வேற. பேசுறாங்க, பேசுறாங்க. நானும் ஊ கொட்டி, ஊ கொட்டி அப்படி தலைய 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 ஆட்டி எனக்கு தூக்கமா வருது. ஏன்னா வந்து அந்த சீட்ல தூங்கவும் முடியாது. ஏன்னா அந்த மாரி ஒரு சின்ன இடம் கீழ விழுந்துருவோம். சின்ன சின்ன சீட்டா இருக்கும் இல்லையா? அந்த டிரைவர்கிட்ட. அப்படி பேசுறாங்க சீரியல். என்ன இதுல ஒரு நல்ல விஷயம்னா, அவங்க நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்ல போல இருக்கு. ஆனா குடும்பமா தான் இருக்காங்க. மருமக, பேர பிள்ளைங்கலாம் இருக்காங்க. ஆனா வேலை செஞ்சுட்டு வந்து சீரியல் பார்க்குறாங்க. சிலருக்கு வேலையும் செய்றது கிடையாது.
எந்த வேலையும் செய்கிறது கிடையாது. எந்த வேலையும் செய்யாமல் மூணு மணிக்கு சீரியல், ரெண்டு மணிக்கு சீரியல், நாலு மணிக்கு சீரியல் பார்த்துட்டு வருஷத்தை வீணாக்கிட்டு அப்புறம் வந்து விதி விதி எங்களோட தலையெழுத்து விதி, அது அதுக்கு காரணம் இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறது. இல்லை நம்மளை பிடிச்சி ஏமாத்துறது. புரியுதுங்களா? அப்புறம் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு இப்போ சோசியர்கிட்ட போகிறது. நாம் வந்து எங்கள் வாழ்க்கை ஏன் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது, இந்த ஜாதகத்தை தூக்கிட்டு நீ போய் போகிறதுக்கு பதிலாக வேலைக்கு போயிருக்கலாம்ல. அதாவது நீங்கள் ஒரு சிலரை பாருங்கள், ஒன்று வரவுக்கேற்ற செலவு பண்ணணும், இல்லை செலவுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்க பார்க்கணும். அதை விட்டுட்டு கடன் வாங்குறது, அப்புறம் தெரிஞ்சவங்கள்ட்ட காசு வாங்குறது, அப்புறம் தெரிஞ்ச அதாவது கடன் ஒரு ஒரு பேங்க்கில் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். சாதாரண தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினோன்னா திருப்பி கொடுக்க மனசு வருமா? வராது. அப்போ நம்மளோட சொந்தமும் கெட்டு போயிடும், நட்பும் கெட்டு போயிடும். அந்த அளவுக்கு டிவி சீரியல்லாம் பார்க்குறாங்க பாருங்கள். எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. அந்த அம்மா வந்து தொடர்ந்து எப்படி ரெண்டு மணி நேரம் சீரியல் பற்றி பேச முடியுது? வாய் வலிக்கல. எந்த அளவுக்கு தீவிரமாக சீரியல் பார்க்குறாங்க. ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த திருச்சியில் ஒரு நாள் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். பஸ் ஸ்டாண்டு அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு பொண்ணை பார்க்குறேன். அந்த பொண்ணு இங்கே பாருங்கள், இந்த குங்குமம் இருக்குது தெரியுமா? இந்த குங்குமம் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு குங்குமம் வச்சுருக்கு. ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு, இதுக்கு மேலேயே குங்குமம் வச்சுருக்கு. நான் வந்து சின்ன பிள்ளை இருந்தப்போ எங்கள் அம்மாவோ எங்கள் சொந்தக்காரங்களோ யாருமே இந்த நெத்தி வகுட்டுல குங்குமம் வச்சு நான் பார்த்ததே கிடையாது. அது வந்து அது என்ன நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் ஊரில் நான் பார்த்ததே கிடையாது. என்னோட தலைமுறையில இருந்து தான், எங்கள் அம்மா தலைமுறையில் கிடையாது, என் தலைமுறையை சேர்ந்தவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொட்டு வைக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நானே கல்யாணம் ஆன புதுசில் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வச்சதே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து அதை இங்கே வச்சு ஏதாவது புண்ணு வந்துருமோன்ட்டு ஒரு எண்ணம். அப்புறம் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி காமிக்கிற ஒரு இண்டிகேஷன் மாதிரி இருக்குது. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த ஸ்கூட்டரில் லைட் இண்டிகேட்டர் லைட் எரியற மாதிரி. ஆனால் வந்து நீ யோசிச்சு பாருங்கள், குங்குமம் வச்சுருக்காங்களா இல்லையா, தாலி போட்டிருக்காங்களா இல்லையா, இதெல்லாம் தெரிலனா கூட நீங்கள் என்ன டக்குன்னு காதல் வயப்பட்டுருவீங்களா என்ன? என்ன பழக்கம் இது? அது கல்யாணம் ஆச்சா ஆகலையோ, லவர் இருக்கிறானோ இல்லையோ, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு காதலிக்க வேணாம். அதுக்கு நம்ம இண்டிகேட்டர் வைக்கணுமாக்கும். நான் அதெல்லாம் வைக்கல. அந்த திருச்சியில் அந்த பொண்ணை பார்த்தேன் இல்லையா, இவ்வளோ நீளத்துக்கு குங்குமத்தை தடவிட்டு போகுது. அந்த குங்குமம் யார் தெரியுமா வைப்பாங்க? கொல்கத்தா இருக்குல்ல, கல்கத்தா, அந்த பெங்காலிஸ் அந்த இன அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான் அந்த காளிக்கு. நீங்கள் வந்து இந்த சேரன் ஒரு படம் நடிச்சிருந்தார், ஏதோ ஒரு படம். அந்த படத்தில் வந்து காமிப்பாங்க அந்த காளிக்கு எப்படி பூஜை பண்ணுறாங்கன்னு. அந்த குங்குமத்தை வந்து இப்படி இப்படி வச்சு இப்படி தடவு விடுவாங்க. அது நீளமாக இருக்கும், ரோடு போட்ட மாதிரி. அந்த பொண்ணு தமிழ் பொண்ணு, எனக்கு நல்லா தெரியும். அந்த பொண்ணு தமிழில் பேசுது, தமிழ் பொண்ணு. இதுலேருந்து இது வரைக்கும் குங்குமத்தை தடவிக்கிட்டு வருது. ஏன்னா எல்லாமே சீரியலோட தாக்கம். என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள். ஆனால் அப்படி ஒரு வெள்ளை வெள்ளையர்னு மேக்கப்பு அந்த வெயிலில் அந்த வெயி அந்த திருச்சி வெயில்ல போய் இவ்வளோ வெள்ளை வெளேர்னு மேக்கப் போட்டுக்கிட்டு, இவ்வளோ நீள குங்குமத்த வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பஸ்ஸில வந்தது பாருங்க. எனக்கு உண்மையில ஆச்சரியமா இருந்தது. இல்ல எவ்வளோ அதாவது அவங்க சீரியல பார்த்து பார்த்து அதுதான் அப்படிதான் உலகம் இருக்குன்னு நெனச்சுக்கிறாங்க. ஒரு க- நான் ஒரு நெ- நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ரொம்ப வித்தியாசமான ஹேர் ஸ்டைலு, வித்தியாசமான தோடெல்லாம் போட்டிருக்கிறது. நான் இந்தியாவுல இருந்தப்போ ஒரு அளவா பார்க்கணும். ஒரு கொஞ்சமா ஏதோ பார்த்தோமா, ஒரு ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் பார்த்தோமான்னு இருக்கணும். அதுக்குள்ள மூழ்கி போயி, அந்த பாக்கியலட்சுமிக்கு என்னாச்சோ? அப்படி அப்படியே அழ வருத்தப்படுறது. அப்புறம் எங்க ஹாஸ்டல்ல நான் ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல இருந்தேன். கரெக்ட்டா ஏழு மணிக்கு திருமதி செல்வம் சீரியல் போடுவாங்க. ஆ அவங்களுக்கு அது என்னவோ தெரில, அதே சீரியல் தான் வைப்பாங்க இப்பவும். அப்போ ஒரு நாள் கரண்ட் கட் ஆயிடுச்சு. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த சமையல் பண்றவங்க, அ அங்க இருக்கிற சில வேலைக்கு போற பெண்கள்ட்ட சொல்றாங்க. ஸ்டூடண்ட்ஸ் இருந்தாங்க. அப்போ "இருங்க, இருங்க கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வேற ஒரு ஏரியாவுல இருக்காங்க. அந்த ஏரியாவுல கரண்ட் கட் ஆகாம இருந்துச்சுன்னா, நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு கதை என்னன்னு சொல்றேன்றாங்க." திருமதி செல்வம் கதை எப்படி தெரியுமா இருக்கும்? நான் சாப்பிட்றப்ப பார்க்குறது தான். வேற எனக்கு பிடிக்காது அது. எப்ப பார்த்தாலும் அந்த செல்வம்ன்ற கேரக்டர்ல பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம்னு. நான் நினைப்பேன் நான். எவ்வளோ செ- இந்த இதுக்கு அந்த காசு செலவாகும், இவ்வளோ செலவாகும், இவ்வளோ கடன் இருக்கு, இவ்வளோ கடன் இருக்கு. ஒரே அந்த அதுக்கு வார்த்தைகள கேட்டு கேட்டு சாப்பிட்றது கடுப்பா இருக்கு எனக்கு. அந்த கேரக்டர் எப்ப பார்த்தாலும் எப்படி தெரியுமா? "அதெல்லாம் பரவால்ல நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் பரவால்ல. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் பார்த்துக்கிறேன்." எனக்கு வந்து தோணும். அவன் வந்து ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சிருப்பான். இந்த மெக்கானிக் ஷெட்ல எவ்வளோ வருமானம் வரும்? இந்த கேரக்டர் ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி பேசுது? அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா, நான் நம்ம இந்த ஒரு சாப்பிடுற நேரத்தில வேற வழி இல்ல. கலர் கலரா ட்ரெஸ்லாம் போட்டு இந்த சாரிய சொல்றேன். சாரியெல்லாம் பார்த்துக்கிட்டு சாப்பிடுவோம். சீரியல் நான் சீரியல் பார்க்குறது வந்து இப்போ நம்ம யூடியூப் பார்க்குறோம், இல்ல ஃபேஸ்புக் பார்க்குறோன்னா, நம்ம அதில போயிட்டு மூழ்கி போறதில்ல. டக்கு டக்குன்னு ஏதோ ரெண்டு நியூஸ பார்த்துட்டு விட்டுருவோம். ஆனா சீரியல் அப்படி கிடையாது. அப்படி ஒரு குடும்பம் இருக்கிறதாகவும், அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கிறதாகவும் எங்க ஊர்ல ஒரு அக்காட்ட கேட்டேன். அம் "நீங்க இப்படி சீரியல் பார்க்குறீங்களே, அதனால உங்களுக்கு என்ன தோணுதுன்னு?" நான் கேட்டேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? "ஆ சசி இது நம்ம தான் கஷ்டத்தில இருக்கோம்னு நெனச்சேன். ஆனா பெரிய பெரிய பணக்காரங்க கூட கஷ்டத்தில இருக்காங்க பாரு. கு- அவங்க குடும்பத்தினால எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாரேன்." அப்படின்றாங்க. அ- அதாவது நம்மள மாதிரி குடும்பத்தில சாப்பாட்டு பிரச்சனை. சாப்பாடு, துணி அ ஒ- இந்த மாதிரி பிரச்சனை. அவங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை. பாருங்க அவங்களுக்கு அவ்ளோ சொத்து இருக்கு. ஆனாலும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க வந்து நம்மள போல தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு ஒரு மன சமாதானம் அடைஞ்சுக்கிறாங்க. அ கிராமத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எட்டரை மணிக்கு தோட்ட வேல ஆரம்பிச்சுருவாங்க. சாயங்காலம் நாலு மணி ஆகும். நால்ரை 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 கூட ஆகும். நாலு மணின்னு வச்சுக்கோங்க. எ- எட்டரை டூ நாலு மணி. ஆனா இந்த டிவி சீரியல் வந்ததுக்கப்புறம், வீதிகள்ல நான் சின்ன பிள்ளை இருக்கப்போலாம் நிறைய வீடுகள்ல கரண்ட்டே இருக்காது. அந்த கரண்ட் இல்லாத வீட்டு பிள்ளைங்கலாம் பர்ஃபெக்ட். ஆறு மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. இந்த கரண்ட் இருந்த ஒரு சில வீட்டில் டிவியெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்தது, பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு தூங்குவோம். இதெல்லாம் ஒரு தவறான பழக்கம், பத்து மணிக்கு தூங்குறதெல்லாம். இப்போ என்னாச்சுன்னா, இந்த டிவி எல்லாம் நிறைய வந்ததுக்கப்புறம், சீரியல் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு மணிங்கிறது சாதாரண விஷயமா இருக்குது. இப்போ நம்ம வீடுகளில் பத்து மணிக்கு நடந்து போனோம்னா அங்கங்கே வீடு ச வீட்டில் டிவி ஓடுற சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். முன்னாடிலாம் பத்து மணிக்கெல்லாம் எல்லோரும் தூங்கிடுவாங்க, நாய்க்கு தான் பயப்படுவோம். இப்போ நாய் பயமே கிடையாது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் டிவி ஓடிக்கிட்டே இருக்குது, சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல வ- நல்ல ஒரு அறிகுறி கிடையாது. சமுதாயம் உருப்படுறதுக்கான அறிகுறி கிடையாது. இப்போ நான் வந்து சரியாக தூங்குறதில்ல அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க இருக்குது, சில சமயத்தில் இடையில எந்திரிக்க வேண்டியிருக்கும், பிள்ளைங்க ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு போக வேண்டியிருக்கும், சரியான தூக்கம் இல்லை. இது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுன்னு ஊரே பதினோரு மணிக்கு பத்து மணிக்கு தூங்கிக்கிட்டு பக்கத்து வீட்டை பற்றி கூட இப்போ புரணி பேசுகிறது கிடையாது. அந்த டிவி சீரியலில் இருக்கிற அந்த கேரக்டர் பாவம், பாக்கியலட்சுமிக்கு பாரு ரெண்டாவது புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன், அதுக்கு ஒரு பிள்ளைங்க வேற பிறந்துருச்சு அப்படின்னு கவலைப்படுறாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் தூரமாகவும், சீரியல் வந்து நம்ம மைண்டுக்குள்ளே ரொம்ப பக்கமாகவும் வந்துருச்சு. அது வந்து இப்போ இங்கே ஆஸ்திரேலியா எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி சீரியல் பார்க்குற பழக்கமே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, சாப்பிட்றாங்க. ஒரு ச வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நைட்டு தான் டிவி பார்ப்பாங்க. அது எதை வேணால் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க, அவ்வளோதான். அது நம்ம நம்மளுக்கு வந்து தினமும் சீரியல் பார்க்குற பழக்கம் இங்கே கிடையாது. தினமும் பார்க்கணும், தினமும் இந்த கதையை விட்டு போச்சேன்ற கவலையெல்லாம் கிடையாது. ஏன்னா அது எல்லாமே இன்டர்நெட்டில் இருக்குல்ல, மொத்தமாக எப்பாவது பார்த்துக்குவாங்க. சரிங்களா? ஆனால் அந்த அம்மா வந்து அந்த டைமில் எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ரெண்டு மணி நேரமும் சீரியல் பற்றி எனக்கு ஒன்றும் புரியல வேற. மருமக ம நாத்தனா கொழுந்தியா, அவள் மாமியா, அவள் மாமியாவுக்கு ஃப்ரெண்டு, அப்படியே போய்கிட்டே இருக்குது கதை. நான் அதோட மட்டும் முடியல. அப்புறம் திண்டுக்கல்ல இறங்கி இவ்வளோ க கதை பார்த்தா எப்படி உருப்படுறது? எங்கேயோ ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனில் செருப்பை காணா போட்டாங்க. அப்புறம் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு கடை கடை இருந்தது. சரி வாமா என் கூட வந்து செருப்பு வாங்குவாமான்னாங்க. அப்புறம் அங்கே போய் செருப்பு வாங்கி கொடுத்து அவங்க பஸ்ஸு வந்து ஏற்றி விட்டுட்டு அப்புறம் நான் போனேன். எனக்கு அப்படியே பெரிய மலை விட்டு ஓஞ்ச மாதிரி இருந்தது. எங்கள் ஊர் பஸ்ஸில் உட்காந்துருக்கேன். எப்பா இவங்க வந்து ரெண்டு மணி நேரத்தில் இவ்வளோ கதை சொல்கிறாங்களே, அவங்க அவங்களுக்கு பேச யாரும் கிடைக்காம நம்ம காது கிடைச்ச உடனே எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஏறக்குறைய அந்த அம்மாவோட நிலமை தான் இப்போ எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் அவ்வளோ பேசுறது இல்லை.
ஏறக்குறைய அப்படி தான் வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே பேசுகிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் அவங்கள மாதிரி என்னால் பேச முடியாது. அவ்வளோ தீவிரமாக சீரியலும் என்னால் பார்க்க முடியாது. நான் சீரியல் பார்த்த காலம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன். நான் மூணு வருஷம் டிவி சீரியல் பார்த்தேன். எப்போனா ஒரு ஸ்டூடெண்ட் மனநிலையில் இருந்தேன். அப்போது காலையில் போவோம், தோட்டத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றது. அதாவது எப்படின்னா காலையில் சிக்ஸ் டு எயிட், ஆறு டு எட்டு, அப்புறம் வந்து ஒரு பத்து டு பதினொன்று, அப்புறம் சாயங்காலம் மூணு டு நாலு. இதுதான் என்னோடய டைம். ஏன்னா வெயில் அதிகமான வெயிலெல்லாம் எனக்கு வேலை செய்ய முடியாது. ஏன்னா நான் ஸ்கூல் முடித்த டைம் இல்லையா, எனக்கு வெயில் தாங்காது. கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு ஓடியாந்துருவேன். வேலை செஞ்சுட்டு வந்து மிச்ச நேரம் டிவி பார்ப்பேன். அந்த வயசில் விஜய் டிவி சீரியல் பார்ப்பேன். இது இந்த இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். மூணு வருஷம் அப்படியே ஓடிடுச்சு. சரி, அதாவது அப்போ வந்து சொந்தக்காரங்க வர்றாங்க, அவங்க சொல்கிறாங்க, இந்த பிள்ளைக்கு இருபது வயசு ஆகிடுச்சு, கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க. அன்னைக்கு தான் நான் முத முதல்ல என் வயசை வந்து கழிச்சு போட்டு பார்க்குறேன். அப்போ இருபது வயசு. அதாவது இந்த பத்தொம்போதுலேருந்து one nine eighteen eighteen teen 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 இருக்குமா, கடைசியில் டுவெண்ட்டின்னு ஆணுச்சு பாருங்க. அப்படியே எனக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. மூணு வருஷம் போனதே தெரில. அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிவி சீரியல் பார்க்குறத நிறுத்தினேன். மூணு வருஷத்தில் நிறுத்தினேன். இன்னும் சிலர்லாம் வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் பல வருஷங்களாக டிவி சீரியல் பார்த்தாலும் சிலர் வந்து வேலைக்கு போவாங்க, சாயங்காலம் வீட்டுக்கு வருவாங்க, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸுக்காக பார்ப்பாங்க. அதை நான் சொல்லலை, அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அதே பொழப்பா வச்சுக்கிட்டு டிவி சீரியல் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து உடம்பு சரியில்லைனாலும் அதை கண்டுக்கிறது இல்லை, கடன் இருந்தாலும் கண்டுக்கிறது இல்லை, பிள்ளைங்களை பற்றி கண்டுக்கிறது கிடையாது. அதாவது கணவர் வந்து சம்பாதிச்சு கொண்டு வரணும், நான் வந்து சமைச்சு வைப்பேன், வீட்டு வேலையை பார்த்துட்டு டிவி சீரியல் பார்க்குறது. அவங்க வந்து இந்த ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்கிறது கிடையாது. அதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருபதுனா கூட நெல்லெல்லாம் குத்தணுமே, நெல் குத்தணும், எல்லாத்தையும் புடைக்கணும், அந்த வேலையும் கிடையாது. அது வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு, ஆனால் டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு, ஆனால் செலவெல்லாம் நல்ல செலவுகள்லாம் அந்த டிவி சீரியலில் வர்ற எல்லா ட்ரெஸ்ஸையும் தான் வாங்குறாங்க. அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. வேலைக்கும் போகாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு எதை பற்றியும் கவலை இல்லை. ஏன்னா அது வந்து அது வந்து ரொட்டீன். இந்த சிகரெட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி ரொட்டீன். அதை பார்க்குறது, அது ஒரு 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 ஆறு மாதம் நீங்கள் டிவி சீரியல் நிறுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். பட் அவங்க நிறுத்த விடவே மாட்டாங்க, நிறுத்த விடவே மாட்டாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஒருத்தரை வந்து டிவி சீரியல் பார்க்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சலிச்சிரும். எல்லா சீரியலும் பார்த்து பார்த்து சலிச்சிரும். ஆனால் வந்து தினமும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கதையில் வந்து அவங்க ஒன்றி போயிடுறாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுறது கிடையாது, எதித்த வீட்டுக்காரங்களோட பேசுறது கிடையாது. ஆனால் அவங்களோட சிந்தனை, அவங்களுடைய உரையாடல் எல்லாமே டிவி சீரியலை பார்க்குறப்போ தன் மனசுக்குள்ளேயே தான் பேசிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? குடும்பம் சின்ன குடும்பமாக இருக்கும். ஆனால் டிவி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. அதை பார்க்குறப்பவே அவங்களுக்கு த தனக்கு தான் குடும்பத்தில் அப்படி இவ்வளோ கூட்டம் இருக்கிற மாதிரி நினச்சிக்குவாங்க. எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு பேசுகிறதுக்கும் இன்ன இன்னும் சிலர் நான் பார்க்குறேன், அவங்களுக்கு பக்கத்து வீட்டில் யார்கிட்டயும் பேச என்ன பேசுகிறதுன்னு தெரில, பேசுகிறதுக்கு விஷயமும் கிடையாது. சமைக்கிறது, சாப்பிட்றது, வீட்டு வேலை செய்கிறது, டிவி பார்க்குறது, அப்புறம் இருட்டிருன்னு தூங்கிடுறது. டிவி சீரியல் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம். வேலைக்கு போயிட்டு வந்து டிவி சீரியல் பார்த்தா பரவாயில்ல. ஏன்னா வெளியில் அதிக நேரம் இருக்கிறாங்க, அவங்க மைண்டு வந்து வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் வீட்டிலையே இருந்து டிவி சீரியல் பார்த்தாங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க. அப்புறம் வந்து நல்ல திறமை போய் பேசுகிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பொய் பேசாத ஒருத்தவங்க ஈஸியாக அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள வந்து கண்டுக்காம போயிடுவாங்க. அவங்க பேசுகிற பொய்யை வந்து அந்த டிவி சீரியலில் வர்ற மாதிரியே அவங்க சிந்திக்கிற தன்மையெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சிலர்கிட்ட. அந்த மாதிரிலாம் போய் பேசினா டாட்டா பை பைன்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க நேர்மையாக வாழணுன்னா இப்போ இப்படி இருக்கணும். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் நேர்மையாக இருக்கிறவங்கள பிடிக்கும். கரெக்டாக? அப்படி அதனால் வந்து ரொம்ப போய் பேசுகிறது, சோம்பேறியாக இருக்கிறது, எந்த கவலையும் இல்லாமல் வாழ்கிறது, அது ஒரு யோகா பண்ணுற மாதிரி. சாப்பிட்றது, டிவி பார்க்குறது, அந்த மாதிரி இருந்தால் தப்பு. அந்த மாதிரி இருந்தால் அந்த அம்மா டீ அந்த பஸ்ஸில் வந்த அம்மா எவ்வளோ பரவாயில்ல. அந்த அம்மா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவி சீரியல் பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் ஒரு தப்பும் கிடையாது. சரியா? அப்படி இருந்தால் தான் நல்லது. வேலை வெட்டியே விட்டு போட்டு சும்மாவே டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தால் அது உடம்புக்கும் நல்லதில்லை, குடும்பத்துக்கும் நல்லதில்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி. வணக்கம்.